அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டான். பெனியேலை கடந்த பொழுது சூரியன் உதயமாயிற்று. ஆதியாகமம் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னுல வாசிக்கும் பொழுது பெனியேலை கடந்த பொழுது சூரியன் உதயமாயிற்று. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் பெனியேலை குறித்து ஒரு சில வார்த்தைகளோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஒரு பெனியேலை கர்த்தர் அனுமதித்தார். யாக்கோபுடைய வாழ்க்கையிலே ஒரு பெனியேலை கடக்கும் பொழுது, ஒரு சூரிய உதயத்தை கடக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் யாக்கோபுடைய வாழ்க்கை யாக்கோபுடைய வாழ்க்கை இஸ்ரவேலாக மாற்றப்பட்டது. அதற்கு முன்பாக வரைக்கும் உலகப்பிரகாரமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யாக்கோபு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு வளர்ச்சியை சந்தித்ததை பார்க்கிறோம். இந்த நாளில ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நேராக, ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நேராக கர்த்தர் உங்களை அழைத்து செல்வாராக. ஆதியாகமம் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது யாப்போக்கு நதியில யாக்கோபு முழு இரவு ஜெபத்தை ஆரம்பிக்கிறார். அன்று இரவு ஜெபிக்கும் பொழுது கர்த்தரோடும் மனுஷனோடும் போராடி வெற்றி பெற்றதை பார்க்கிறோம். ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஸ்தோத்திரம், யாப்போக்கு நதியில அவர் இரவு ஜெபிக்கிறார். இரவு அவருடைய வாழ்க்கையில ஒரு இருட்டு ஆரம்பிக்குது. அந்த இருட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய காரியம்தான் பெனியேலை குறிக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இருள் என்கிற சக்தி மோதி கொண்டிருக்கலாம். ஆனால் இருளிலிருந்து கர்த்தர் சீக்கிரமாக உங்களை ஒரு பெனியலுக்கு நேராக, சூரிய உதயத்துக்கு நேராக நடத்தி செல்வாராக. யாப்போக்கு நதியிலே ஜெபித்தா இரவு ஜெபம். இரவு ஜெபத்தை முதல்ல முதலாக மனுஷன் ஆரம்பிச்சான் அப்படின்னா யாக்கோபை பார்க்குறோம். யாக்கோபு பின்பு தனித்திருந்து ஜெபிக்க கற்றுக்கொண்டதை பார்க்குறோம். ஜெபிக்க நேரம் எடுத்ததை பார்க்குறோம். அப்போது அவருடைய வாழ்க்கையில பாதித்திருந்த பயங்கரமான புயல் நின்று போனதை பார்க்குறோம். ஏனென்றால் இருபது ஆண்டுகள் யாக்கோபு எங்கே இருக்காருன்னா சீரிய தேசத்தில் இருக்கார். இருபது ஆண்டுகள் தன் குடும்பத்தை பிரிந்து லாபான் என்கிற அந்த தாய்மாமா வீட்டில் வசிக்கிறார். அண்ணனை ஏமாற்றி, பல மனிதர்களை ஏமாற்றி ஸ்தோத்திரம், யாக்கோபு ஏமாற்று பேர்வழியாக இருக்கிறார். ஆனால் இந்த இடத்துல பெனியேலிலே வரும் பொழுது, இந்த இந்த இடத்துல பெனியேலிலே கர்த்தரை சந்திக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை மறுரூபமாக மாறுவதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில மறுரூபத்துக்காகத்தான் கர்த்தர் அழைத்தார். ஆனால் நீங்களும் நானும் அநேக நேரம் அந்த பெனியேலின் அனுபவத்தை விட்டு விட்டோம். ஆனால் யாக்கோபுடைய வாழ்க்கையில அந்த பெனியேல் அங்கிற அனுபவம் வரும் பொழுது அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை உண்டானதை பார்க்கிறோம். ஏனென்றால் அண்ணனை ஏமாற்றி இருபது ஆண்டுகள் எங்க இருக்காருன்னா சீரிய தேசத்தில் இருக்கார். இப்போ மறுபடியுமாக தன் தன் பிதா பிதாக்களின் தேவனாகிய பிதா பிதாக்களின் தேவனுடைய தேசத்துக்கு கடந்து செல்லும் பொழுது, அந்த கானானுக்குள் கடந்து செல்லும் பொழுது ஸ்தோத்திரம், அண்ணனுக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார்.
உன்னுடைய தம்பி வந்து கொண்டிருக்கிற அண்ணனுக்கு செய்தி அனுப்பும் பொழுது அண்ணன் வரவேற்க வந்தாரா அல்லது ஸ்தோத்திரம் யாக்கோபை களையெடுக்க வந்தாரான்னு தெரியல. நானூறு பேரோடு எதிர்த்து நின்று வரும் பொழுது யாக்கோபு பயப்படுகிறார். ஏனென்றால் ஒரு பக்கம் அண்ணனை ஏமாற்றினோம், ஒரு பக்கம் பல மனிதர்களை ஏமாற்றினோம். இப்பொழுது அண்ணன் நானூறு பேரோடு எதிர்க்க எதிர்க்க வரும் பொழுது ஸ்தோத்திரம் பயப்படுகிறார். அந்த அதிகாரத்தை பார்க்குறோம். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முழுவதும் அண்ணனுக்கு வெகுமதி அனுப்ப அனுமதி அனு அனுப்பப்படுகிறது. ஸ்தோத்திரம். ஆனாலும் ஸ்தோத்திரம் யாக்கோபு பயப்படுகிறார். இந்த நாளில சில பிரச்சனைகள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். சில காரியங்களிலிருந்து இந்த இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை விடுவிக்கிறார். அப்பொழுது யாக்கோபுல யாக்கோபு ஒரு காரியத்தை செய்தார். என்ன செய்தார் அப்படின்னா, ஆதியாகமம் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஸ்தோத்திரம் இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் பொழுது, ராத்திரியில எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான். தன் குடும்பத்தை தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் அந்த யாக்கோபு ஆற்று துறையை கடக்கிறத பார்க்கிறோம். துறையை கடந்த பிறகு அவர்களை சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். தன் உண்டான ஸ்தோத்திர சீரிய தேசத்தை சம்பாதித்து வைத்திருந்த எல்லா காரியத்தையும் எல்லா சம்பாத்தியத்தையும் பொருட்களையும் கால்நடைகளையும் அப்புறப்படுத்தி பின்பு இருபத்தி நாலுல வாசிக்கும் பொழுது யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் மட்டும் அவனோடு போராடி அவ அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டான். அதனால் அவருடைய போராடுகையில் யாக்கோபு தொடை சந்து சுளுங்கி போயிற்று. இப்போ பார்க்குறோம் இருபத்தி ஆறுல அவர் நான் போகட்டும் பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவர் நீர் என்னை ஆசீர்வதித்தொழிய உம்மை போக விடேன் என்றார். முழு ஜெப முழு இரவு ஜெபத்தை ஆரம்பிக்கிறார். தனித்திருக்கிறார். குடும்பத்தோடு சேர்ந்து சேர்ந்து ஜெபிக்கல. குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபிச்சிருந்தான் இந்த இடத்துல சிலர் வந்திருப்பான், சிலர் வந்திருக்க மாட்டான். ஆனால் தனி ஜெபத்தை ஏ ஸ்தோத்திரம் தனி ஜெபத்தை அது தனித்திருந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலும் தனி ஜெபம் மிக மிக அவசியமாக இருக்கு. கூட்டு ஜெபம் முக்கியம்தான், அதை பார்க்கலும் தனியாக இருப்பது அவசியமாக இருக்கிறது. கிறிஸ்து எப்பொழுதும் சீசரோடு ஜெபித்தார். இயேசு கிறிஸ்து சீசரோடு ஜெபித்தார். அது மாத்திரமல்ல மக்களோடு ஜெபித்தார். ஆனாலும் அதிகாலையில இருட்டோடு எழுந்து பிதாவோடு அந்த அந்த அதிகாலையில இருட்டோடு தனித்திருந்து உறவாடினதை பார்க்குறோம். இந்த நாளில் தனி ஜெபம் உங்களை கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாருன்னு தெரிய வைக்கும். கூடி ஜெபிச்சிடலாம் மணிக்கணக்கா, ஆனால் கூடி ஜெபிச்சிடலாம். ஆனால் தனியாய் ஜெபிக்கும் பொழுது தனியாக மணிக்கணக்காக நீங்களும் நானும் அமர்ந்திருக்கிறது தான் பெரிய காரியமாக தேவ சமூகத்தில் பார்க்கப்படுகிறது. இங்கு பார்க்கும் பொழுது ஆற்றை கடந்தான். ஆனால் இப்பொழுது பார்க்கும் பொழுது பிரச்சனை என்கிற ஆற்றை கடக்க முடியவில்லை, போராட்டம் என்கிற ஆற்றை கடக்க முடியவில்லை. மனதில் பார்க்கும் பொழுது அந்த ஆற்று வெள்ளத்தை தாண்டின யாக்கோபு, ஆனால் மனதில் மோதி கொண்டிருக்கிற ஆற்று வெள்ளத்தை தாண்ட முடியவில்லை. இந்த காலை வேளையில, இந்த நாளில, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலே ஆற்றை கடக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஸ்தோத்திரம். பயம் என்கிற, கடன் என்கிற, பிரச்சனை என்கிற, போராட்டம் என்கிற ஏதோ ஒரு ஆற்றை கடக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நீயும் நானும் பெனியேலுக்கு வரும் பொழுது, தனியாக தேவனோட சமூகத்தில் உட்காரும் பொழுது நிச்சயமாக ஆற்றை கடக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆமென். இப்பொழுது ஸ்தோத்திரம் ஜெபிக்கிறார். இப்ப பார்க்கும்போது தேவ தூதர்கள் யாரை சந்திக்கிறார்கள் என்றால், தேவ தூதர்கள் யாக்கோபை சந்திக்கிறார். யாப்போக்கு நதியில யாக்கோபு அமர்ந்திருக்கும் பொழுது தேவதூதர்கள் அவரை சந்திக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிரசன்னத்தை விடல. பொழுது போகிற வரைக்கும், பொழுது போகட்டும் என்னை விடுன்னு சொல்லி தேவ தூதர்கள் சொல்ற வரைக்கும் யாக்கோ யாக்கோபு விடலை. அது வரைக்கும் ஸ்தோத்திரம் போராடி ஜெபித்ததை பார்க்கிறோம். ஆமென். இந்த நாளில் ஒரு ஜெபத்தை, ஒரு காரியத்துக்கு ஜெபிக்கிறோம், ஆனால் பதில் வரவில்லை என்கிறதுனால ஜெபத்தை விட்டு விடுகிறோம். ஆனால் யாக்கோபு அல்ல, யாக்கோபு அப்படிப்பட்டவர் அல்ல. யாப்போ யாக்கோபு பிடிவாதமாய் ஜெபித்ததை பார்க்கிறோம். நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். இது எப்படி இருக்கு? நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இருபத்தி எட்டுல சொல்லும் பொழுது, ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்றதை பார்க்கிறோம். இருபத்தி ஏழுல அவர் உன் பேர் என்னன்னு கேட்கிறார். இந்த நாளில் படைத்தவருக்கு பேர் தெரியாதா? பேர் தெரியுமே. படைத்தவருக்கு பிரச்சனை தெரியாதா? பிரச்சனை தெரியுமே. ஆனால் படைத்தவர் நம்முடைய வாய்களிலே பிரச்சனை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். படைத்தவருக்கு தேவையில் தெரியாதா? படை படைத்தவருக்கு சகலம் தெரியாதா? ஆனால் நம்முடைய காரியத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். இங்கு பார்க்கும்பொழுது யாக்கோபை பார்த்து கேட்கிறாரு, உன் பேர் என்னன்னு சொல்லும் பொழுது என் பேர் யாக்கோபுன்னு சொல்றதை பார்க்கிறோம். இனி யாக்கோபுன்னு எண்ணப்படாமல் உன் பேர் இஸ்ரவேல் என்று எண்ணப்படுவதாக என்று அவர் பேரை மாற்ற மாற்றம் மாற்றி வைக்கிறத பார்க்கிறோம். யாக்கோபு என்கிற பேருக்கு ஏமாற்று பேர் வழி, எத்தன், திருடன், ஏ ஸ்தோத்திரம், பொய் சொல்லக்கூடியவன், அநேக அர்த்தமாக இருக்கிறது யாக்கோபுங்கிற பேருக்கு. இப்போ அந்த அந்த யாக்கோபுங்கிற பேரை அந்த என்ன மாத்துற, இஸ்ரவேலாக மாத்துகிறார். இஸ்ரவேலாக மாத்துகிறார். இஸ்ரவேல் என்பது தேவனோடு உறவாடக்கூடியவர். இஸ்ரவேல் என்பது என்பதுக்கு இளவரசன் அர்த்தம். இங்கு பார்க்கும்பொழுது இப்பொழுது தேவனோடு உறவாடுகிறத என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்பொழுது அவர் பேர் மாற்றப்படுகிறது. அது வரைக்கும் யாக்கோபு வேறு விதமாக இருந்தார். இப்பொழுது தேவனை சந்திக்கும் பொழுது யாக்கோபுடைய காரியம் வேறு விதமாக அமைக்கப்பட்டதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்களுடைய காரியங்கள் ஸ்தோத்திரம் எப்பேற்பட்ட வியாதிகளாக இருக்கலாம், ஆனால் தேவனை சந்திக்கும் பொழுது விசுவாசமாக இருக்கும் பொழுது உங்கள் தேவைகள் நிச்சயமாய் சந்திக்கும், சந்திக்கப்படும் பிரியமானவர்களே. எனவே சோர்ந்து போகாதீங்க. பிறகு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்து சூழ்நிலையை பார்த்து போதும் சொல்லாதீங்க. இல்லை இல்லை, பெனியலுக்கு வாங்க, ஸ்தோத்திரம், தேவனை சந்திங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களை மாற்றி ஆசீர்வதிக்க போ போதுமானவராக இருக்கிறார். அப்பொழுது யாக்கோபு ஸ்தோத்திரம், இப்ப உன் பேர் என்னன்னு கேட்கும் பொழுது என் பேர் யாக்கோபுன்னு சொன்னாரு. இப்போ அதுக்கப்புறம் பேரை மாத்துறாரு. இப்போ யாக்கோபு சொல்றாரு, உங்க பேர் என்னன்னு கேட்கறத பார்க்குறோம். இது எப்படி இருக்கு? ஏன் என் பேரை சொல்லிட்டேன்ல, இப்போ உங்க பேரை சொல்லுங்கன்னு சொல்லி, அப்பொழுது யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர் நீ என் நாமத்தை கேட்பான் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். கடவுள் சந்திக்கும் பொழுது கடவுள்கிட்ட சில காரியத்தை பேசி கொஸ்டினை கேட்டுக்கிட்டே கூடாது, உனக்கு தேவையில் மட்டும்தான் கேட்கணும். இங்கே பார்க்கும்போது கடவுளை ஸ்தோத்திரம் உம்முடைய நாமத்தை சொல்லும், உங்கள் பேரை சொல்லுங்கன்னு சொல்லும்போது என் பேரை நீ கேட்க வேண்டாம். அவர் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிக்கும் பொழுது அப்பொழுது யாக்கோபு நான் தேவனை முகமுமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். பெனியேல் என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா தேவனுடைய முகம் என்று எழுதப்பட்டிருக்கு. தேவனுடைய முகம்னு பேர் வைக்கிறான். இப்ப ஏன்னா தேவனுடைய முகம் அவன் மேல பட்டதுனால ஸ்தோத்திரம். அந்த இடத்துல அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பேர் வைக்கிறத பார்க்கிறோம். பெனியேலை கடந்த பொழுது இது எப்படி இருக்கு? பெனியேலை கடந்து போகையில் சூரியன் உதயம் ஆயிற்று. அது வரைக்கும் இருட்டான வாழ்க்கை, மரண பள்ளத்தாக்கு, அது வரைக்கும் மரண பயம், அது வரைக்கும் தேவையில் சந்திக்கப்படலை, பிரச்சனை, போராட்டம், இதெல்லாம் மாறிச்சு. எப்போ மாறிச்சுன்னா பெனியேலை கடங்கும் பொழுது சூரியன் உதயமாயிற்று. ஆமென். எனவே பெனியேலிலே கர்த்தர் தேவனுடைய முகம் யாக்கோபை சந்தித்தது. அது வரைக்கும் மனுஷனுடைய முகத்தை பார்த்து பார்த்து ஏ ஒன்று அவன் ஏமாந்தான், இல்லைன்னா அவன் மற்றவன் ஏமாற்றினதை பார்க்குறோம். ஆனால் தேவனுடைய பேஸ் பேஸ் டு பேஸுங்கிறான்ல, இப்போ தேவனுடைய முகம் யாக்கோபுடைய முகத்தை பார்க்கும் பொழுது இப்பொழுது யாக்கோபு இஸ்ரவேலாக மாறினதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் இஸ்ரவேல் யாரை ஏமாற்றவில்லை, ஏமாற்றி ஆஸ்தியை அபகரிக்க வேண்டிய காரியம் இல்லை. ஆனால் இது வரைக்கும் ஏமாற்றின யாக்கோபு இனி ஏமாற்றலை. ஏன்னா தேவனை சந்தித்த போதே தேவன் யாக்கோபை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருந்தார், ஆசீர்வதித்தார். இப்பொழுது யாக்கோபு அந்த இஸ்ரவேலின் பேர் மாற்ற உடனே அவனுக்கு ஒரு இஸ்ரவேல் தேசத்தை கொடுத்ததை நினைச்சிடும் பார்க்குறோம். இந்த நாளில் என் வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது எனக்கு என் தகுதிக்கு மீறின கடன் என்னை அழுத்துகிறது, என் தகுதிக்கு மீறின காரியங்களை என்னை அழுத்துகிறது, ஒர்க்கில் ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, கூட்டு குடும்பமாக இருக்கேன், பல பல ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் ஒருவேளை அழுத்தி கொண்டிருந்தா இந்த நாளில் அந்த மன அழுத்தத்துங்கிற வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். பிரைஸ் ஸ்தோத்திரம். கணவன் மனைவிக்குள்ளே சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை பிரதர். கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிக்க முடியல, ஆனால் பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த நாளில் அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து கர்த்தர் விடுவிக்கிறார். நீங்கள் பெனியலுக்குள் வாருங்கள். பெனியலை எப்போ பார்க்க முடியும்? நான் எப்போ பெனியலை பார்க்க முடியும்னா, நீங்கள் எப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் பெனியலை பார்க்க முடியும். எப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அப்போ தேவனுடைய முகம் வெளிப்படும். இப்போ பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில் சூரியன் உதயம் ஆயிற்று. உதயமாகட்டும், உதய சூரியன் இந்த இடத்துல உதயம் ஆயிடுச்சு, சூரியன் உதயம் ஆயிடுச்சு. இந்த காலை வேளையில் உன் வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய அழுக்கு, உன் வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இருட்டு, அதுலேருந்து கர்த்தர் உன்னை என்ன செய்யாரு? விடுவிக்கிறார். இன்னொரு வருஷத்தை வாசிக்கும் பொழுது நீதிமொழி புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டுல வாசிக்கிற நீதிமொழி நான்கு பதினெட்டுல வாசிக்கும் பொழுது, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். நீதிமானுடைய பாதை, நீதிமானுடைய பாதை, இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீங்களும் நானும் நீதிமானாக இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் நீதி செய்யக்கூடியவர்கள் நீதிமானாக இருந்தார்கள், சன்மார்க்கர் நீதிமானாக இருந்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் திரு ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான்களாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் நீதிமானாக இருக்கிறீர்கள். நான் நீதிமான் விசுவாசிக்கும் பொழுதுதான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நான் மாற்றப்பட்டுட்டேன் அப்படின்னா தான் உள்ளுக்கு மாற்றப்பட முடியும். இப்போ நீதிமானுடைய பாதை எப்படி இருக்குன்னா நடுப்பகல் வரை அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல் இருக்கிறது. ஆமென். எனவே உங்கள் பாதையில் இருட்டு இருக்குன்னு சொன்னால் நம்பாதீங்க. உங்கள் பாதையில் செய்வன இருக்குன்னு சொன்னால் நம்பாதீங்க. உங்கள் பாதையில் ஏதோ ஒரு கோளாறு இருக்குன்னு சொன்னால் நம்பாதீங்க. ஏன்னா உங்கள் பாதையிலே அவர் இருக்கிறார், உங்கள் பாதையிலே கர்த்தர் நடத்துகிறார். எனவே நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரையும் அதிக அதிகமாக ஸ்தோத்திரம். அந்த நம்ம பார்க்குறோம் அதிகமான வெளிச்சம், இந்த ஒன்றரை மணி ரெண்டு மணி மூணு மணிக்கு அதிகமான வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை போல உங்களுடைய பாதைகள் இருக்கும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உங்கள் பாதைகளை ஸ்தோத்திர வெளிச்சம் உண்டு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு பெனியல் உண்டு. பெனியல்ல யாக்கோபு வரும்பொழுதுதான், பெனியல்ல தேவனை சந்திக்கும் பொழுதுதான் அவன் வாழ்க்கையில சூரியன் உதயமாயிடுச்சு. சூரியன் உதயமானா வெளிச்சம் உண்டாயிட்டுன்னு அர்த்தம். ஸ்தோத்திரம். எழுத்தின்படி அப்படியே பார்க்கக்கூடாது, ஆவிக்குரிய அர்த்தத்தின்படியும் பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த நாளில் அற்புதம் நடக்க வில் நடக்காது என்று ஒருவேளை சோர்ந்து போயிருக்கூடிய அன்பு சகோதரனை, அன்பு சகோதரியை, கர்த்தர் உன்னோடு இந்த காணொலி மூலமாக பேசுகிறார். என்னவென்றால் நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது, அற்புதம் நடந்தே தீரும். இப்போ நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரை அதிகமாக பிரகாசமாக இருக்கும். அதில் கீழே பார்க்கும்போது துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல இருக்கும். தங்கள் இட இடர்வது இன்னதென்று அறியாதிருக்காங்க. எங்கே தடுக்கி விழுன்னு தெரியல. ஏன்னா அநேகர் இருட்டில் தான் விழுவாங்க, பகலில் விழ மாட்டாங்க. இப்போ பார்க்கும்போது துன்மார்கள் விழுந்து போவார்கள், காரிருளில் விழுந்து போவார்கள். நீங்களும் நானும் விழ வேண்டிய அவசியம் இல்லை. ஏனால் கர்த்தர் உங்களையும் என்னையும் தாங்குகிறார். நீங்கள் உங்களுடைய பாதையில வெளிச்சம் உண்டு. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதுல சொல்லும் பொழுது, அறுபது இருபதுல வாசிக்கும் பொழுது, இருபது இருபத்தொன்று வாசிக்கிறேன், சாரி பத்தொன்பது இருபது வாசிக்கிறேன். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாள் முடிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அறுபது இருபதுல, ஏசாயா அறுபது இருபதுல உன் துக்க நாள் முடிந்து போகும், உன் துக்க நாள் முடிந்து போகும் என்று கர்த்தர் தீர்க்கதரிசனமாக சொல்றார். ஏதோ ஒரு காரியம் துக்கமாக இருக்கலாம், இனி நீ துக்கமுகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் துக்க நாள் முடிந்து போகும் அன்பு சகோதரனே, உன் துக்க நாள் முடிந்து போகும் அன்பு சகோதரியே. நெடுகாலமாக ஏதோ ஒரு காரியத்துக்காக நீ காத்து கொண்டிருக்கலாம், அற்புதங்களுக்காய் காத்திருக்கலாம், அதிசயங்களுக்காய் காத்திருக்கலாம், ஸ்தோத்திரம், மனிதனுடைய தயவுக்காய் காத்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உன் உன் துக்க நாள் முடிந்து போகும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். அதில் வாசிக்கும் பொழுது உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாள் முடிந்து போகும். உன் சூரியன் சொல்லும் பொழுது உனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறிக்குது. சூரியனோட ஆளாளுக்கு ஆண்டவர் ஒரு சூரியனை கொடுத்தார் அப்படின்னு இல்லை, முழு உலகத்துக்கே ஒரு சூரியன் தான். ஒரு ஆளாளுக்கு ஒரு ஒரு சூரியன் கொடுக்கல, முழு உலகத்துக்கு ஒரு சூரியன் தான். ஆனால் உன் சூரியன் இனி அது அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் என்ன செய்வதில்லை, அது மறைவதில்லை, கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். உலகத்துக்கு இருட்டு வரலாம், உலகத்துக்கு இருள் வரலாம், காரில் மூடலாம், ஆனால் உன்னை என்னை காரில் மூட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அதில் பத்தொன்பது வாசிக்கும் பொழுது, இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாகிறாமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமுமாயிருப்பார். உன் சூரியன் உனக்கு பகலில் வெளிச்சம் தராது அப்படின்னா சூரியனுடைய வெளிச்சமே பகலில் தான் தேவை. இது எப்படி இருக்கு? சூரியனுடைய வெளிச்சமே பகலில் தேவை. ஆனால் உனக்கு பகலில் சூரிய வெளிச்சமாக இருக்காது, நானே வெளிச்சமாக இருப்பேன் அப்படின்னா ஸ்தோத்திரம். இது வரைக்கும் நீ மனுஷனை பார்த்துருக்கலாம், யாரையோ பார்த்துருக்கலாம்.
ஆனால் நீ யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இனி நானே உனக்கு கூட இருப்பேன்னு சொல்லுதான் அதுக்கு அர்த்தம். ஸ்தோத்திரம். எனவே உங்கள் சூரியன் மறைவதில்லை, ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அதில் வாசிக்கும் பொழுது மல்கியா புத்தகம் மல்கியா புத்தகம் நான்காம் அதிகாரம் ரெண்டுல வாசிக்கும் பொழுது, மல்கியா நாலு ரெண்டுல, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளிலே கீழ் ஆரோக்கியமும் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி முன்னாடி வசனம் நாலு ஒண்ணுல சொல்லும்போது சில சாபங்களை குறிக்குது. ஆனால் நம்முடைய சாபங்களை கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நம்முடைய துக்கங்களை கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துயரங்களை ஏற்றுக்கொண்டார். எனவே சாபத்தோடு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ உனக்கு சாபம் இருக்குன்னு சொன்னா, யாரோ உனக்கு விரோதமாக தகடு இருக்குன்னு சொன்னா ஒன்றும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உன்னுடைய சாபத்தை என்னுடைய சாபத்தை சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டார். இங்கே வாசிக்கும் பொழுது, ஆனால் என் நாமத்திற்கு பயந்துருக்கிற ஆண்டவருக்கு நான் பயப்படுறேன் அப்படின்னா ஸ்தோத்திரம், நீதி செய்வது தான் பயப்படுற அர்த்தம். தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். இந்த இடத்துல பயப்பு பயம் அப்படின்னா அதை தான் குறிக்குது. ஸ்தோத்திரம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதி உதிக்கும். நீதியின் சூரியன், இயேசுவாகிய சூரியன், ரட்சகராக இருக்கிற சூரியன், அவர் தான் உதிக்கும். அவர் உதிப்பார், உங்க மேல உதிப்பார். என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கே உதிச்சிட்டார். இது எப்படி இருக்கு? ஆனா அவரை இன்னும் ஆழமா பிடிக்க பிடிக்க அவருடைய சூரியனுடைய வெளிச்சம் உங்களுக்குள்ள இன்னும் வந்துகிட்டே இருக்கும். ஏ ஸ்தோத்திரம், வந்துகிட்டே இருக்கும். சூரியன் சில நேரம் காரில் மறைக்குது, சூரியனை சில நேரம் அந்த மேகம் மறைக்குது. அதே மாதிரி தேவனை தேடும் பொழுது பல பிரச்சனைகள் அவிசுவாசம் மறைக்குது. ஆனால் ஸ்தோத்திரம், இதெல்லாம் அந்த மேகம் விலகும் பொழுது சூரியனுடைய வெளிச்சம் அந்த ஒளி கதிர் சரியாக கிடைக்கிற மாதிரி பிரச்சனையும் போராட்டங்களும் அவிசுவாசமும் அழுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா அதிலே இருக்காதீங்க. மறுபடியும் உன் சிந்தையை மாற்றி என் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கும் பொழுது என்ன செய்ய முடியும்? அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது உங்கள் மே உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அந்த செட்டைகளிலே ஆரோக்கியம் இருக்கும். ஹெல்த் இருக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஹெல்த். அவரை நம்புறவங்க வியாதியோடு இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் நம்புறவங்க வியாதி படுக்கையிலே காலத்தை தள்ள மாட்டாங்க. வியாதிகள் நிச்சயமாக மாறும். ஏன்னா அவர் உன் பரிகாரியை கர்த்தர், உன் வியாதிகளை மாற்றுகிறவர். ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சுகத்தை விரும்புகிறவர், ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர், சுகமாக இருக்க விரும்புகிறார். இங்கே பார்க்கும் பொழுது ஆரோக்கியம் இருக்கும். அது மாத்திரமல்ல, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், கொழுமையாக வளருவீர்கள். ஸ்தோத்திரம். கொழுமையாக வளருவீர்கள்னா இந்த இடத்துல வெளுத்த குறிக்குது, ஆசீர்வாதத்தை குறிக்குது. ஸ்தோத்திரம். பைபிள் வந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டும் சொல்லிட்டு நீ தரித்திரமா இருன்னு சொல்லவே இல்லை. நீ தரித்திரமா இருந்துட்டு ஆவிக்குரிய இதில் வளர வேண்டாம்னு சொல்லவே இல்லை. ரெண்டுமே பேலன்ஸாக சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனால் இன்றைக்கி அநேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலை நல்லா பேசுகிறவன் ப்ராஸ்பரிட்டி பேச மாட்டேங்க. ப்ராஸ்பரிட்டி அதிகமாக பேசுகிறவர்கள் ஸ்பிரிச்சுவலை பேசுறது இல்லை. ஆனால் ரெண்டுமே ஈவனாக கற்று கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒரே வசனத்தில் ஆரோக்கியம் இருக்கும், ஒரே வசனத்தில் கொழுமை, ஐஸ்வர்யம், ஆசீர்வாதம் இருக்கும் என்று சொல்வதை பார்க்குறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமும் இருக்க வேண்டும், கர்த்தரோடு கூடிய உறவுல அதில் வளரவும் வேண்டும். இப்போ ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்கிறாரா? மூணு சொல்லும் பொழுது துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். இது வரைக்கும் உங்களை எந்தெந்த பிரச்சனை மிதிச்சுக்கிட்டு இருந்துச்சோ, கடனாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், எதிரியோட பஞ்சாயத்தாக இருக்கலாம். அப்போ பஞ்சாயத்து கூட்டிகிட்டே இருப்பாங்கல்ல. இப்போ துன்மார்க்களை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாக இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். சாம்பலாக இருப்பான், சாம்பலாக போயிடுவான். ஆனால் சாம்பலாக போயிடுவான் போகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணக்கூடாது. நீ அவரை பின்பற்றிட்டே இரு, உனக்கு விரோதம் உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காமலே போகும். சரியான மொழிபெயர்ப்பு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது உருவாக்கப்பட்ட இடத்துல வாய்க்காமல் போகும். இதான் அர்த்தம். இப்போ உருவாக்கக்கூடிய ஆயுதம் வாய்க்காமல் போ போகும். உங்கள் மேலே நீதியின் சூரியன் உதிப்பார். நீங்கள் பெனியேலை பார்ப்பீர்கள். இது எப்படி இருக்கு? நீங்கள் பெனியேலை பார்ப்பீர்கள். பெனியேலை பார்க்கும் பொழுது, பெனியேல் என்பது தேவனுடைய முகம். தேவனுடைய முகத்தை பார்க்கும் பொழுது நீதியின் சூரியன் உதிக்கும், அற்புதம் நடக்கும். இன்னொரு வசனத்தை வாசித்து நான் நிறைய விஷயம் விரும்புகிறேன். மார்க்கு புத்தகம் பதினாறாம் அதிகாரம் அதில் ரெண்டில் வாசிக்கும் பொழுது, மார்க்கு பதினாறு ரெண்டில் நான் வாசிக்கிறேன். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் ரெண்டில் வாசிக்கும் பொழுது, வாரத்தின் முதலாம் முத முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறை இடத்துல வந்தார்கள். யார் வந்தாங்க அப்படின்னா, யாக்கோபின் தாயாகிய மரியாள், சாலோமே என்பவள், மகதலேனா மரியாள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வாரத்தின் அதிகாலையிலே அந்த முதல் நாளில் இருட்டோடு வர்றான். எங்கே வர்றான்னா, ஸ்தோத்திரம், இயேசுவின் சரீரத்தை தேடி, மரித்த இயேசுவை பார்க்கும் பொழுது பார்க்க வேண்டும் என்று, உயிர்த்தெழுந்த இயேசுவை அல்ல, மரித்த இயேசுவை பார்க்க வேண்டும், டெட் பாடியான இயேசுவை பார்க்கணும்னு சொல்லி வர்றான். அதுக்காக அந்த சாம்பிராணி, அதுக்காக வாசனை திரவியங்களை கொண்டு வந்ததை பார்க்குறோம். அதை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் கொண்டு வந்து இயேசுவை பார்க்கும்போது கூட அவனுக்கு மகிழ்ச்சி இல்லை, புலம்பிக்கிட்டே வர்றான். என்னன்னா, கல்லறை கல்லறைகிட்ட போகிறோம், அதன் வாசலில் பெரிய கல்லை வச்சு அடைச்சிருக்காங்க. அந்த பெரிய கல்லை யார் நமக்காக புரட்டி தள்ளுவார்னு சொல்லி புலம்பலோடு வர்றதை பார்க்குறோம். கர்த்தரை தேடும் பொழுது புலம்பலோடு வராதிங்க, ஆனந்த களிப்போடு வாருங்க. அவர் வாசலில் ஆனந்த களிப்போடு வாருங்கள் என்று பைபிள் போட்டுருக்கு. இப்போ இப்போ ஸ்தோத்திர ஜெபத்தை ஆரம்பிச்ச பிறகு புலம்பு பதில் கொடுப்பார். இப்போ இவங்க வரும்போதே புலம்புறாங்க, சபைக்கு வரும்பொழுதே புலம்பலோடு வர்றாங்க. அற்புதம் நடக்குமாங்கிற புலம்பலோடே வர்றாங்க, நெகட்டிவோட எதிர்மறையாக சிந்தனையோடு வர்றாங்க. வாரத்து முதலாம் நாளில் ஸ்தோத்திரம் சாம்பிராணி வாசனை திரவியங்கள் கொண்டு வந்தது நல்லது தான். ஆனால் புலம்பலோடு வர்றதை பார்க்குறோம். யார் அந்த கல்லை நமக்காக அந்த கல்லை யார் நகட்டுவார் என்று சொல்லி புலம்பிட்டு வர்றான். ஆனால் உனக்காக ஏற்கனவே கல் நகட்டப்பட்டாயிடுச்சு. ஆமென். ஏற்கனவே உன் பிரச்சனைகளுக்கு பதில் கொடுத்துட்டாரு. நீ விசுவாசிக்கும் போது மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும். நீ விசுவாசிக்கும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு பார்க்கும்போது பிரியமானவர்களே, ஸ்தோத்திரம், யார் நமக்காக கல்லை நகட்டுவார்னு சொல்லி சொல்லிட்டே வர்றான். கல்லறையின் வாசலருகே கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவருக்கு ஒருவர் சொல்லி கொண்டு வந்தார்கள். ஏன்னா எல்லாரும் பேசியிருக்கான், ஒரு ஆள் மட்டும் புலம்பல, எல்லாரும் புலம்பிட்டு வந்திருக்காங்க, யார் கல்லை நகட்டுவார்கள்னு சொல்லி. அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கும்பொழுது கல் தள்ளப்பட்டதை கண்டார்கள். ஆமென். கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கல்லை யார் நமக்காக தள்ளுவார்? ஏற்கனவே தூதனை வச்சு தள்ளி வச்சிருக்கிறேன். ஏற்கனவே இந்த பிரச்சனை எப்படி பேஸ் பண்ண போறேன்? இல்லை இல்லை, உனக்கு ஆக ஏற்கனவே தூதனை அனுப்பி பிரச்சனையை சரி செய்து வைத்திருக்கிறார். ஆமென். இந்த வியாதியிலிருந்து எப்படி நான் குணமாவேன்? இந்த வியாதிக்குரிய ட்ரீட்மெண்ட்டுக்கு யார் எனக்கு பைசா தருவா? அதுக்குரிய காரியங்கள் என்னன்னு நீ நீ யோசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே அதுக்காக ஒரு ஒரு விடையை, ஆன்சரை ஆண்டவர் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டார்.
தே தேவ தூதனை அனுப்பி, ஸ்தோத்திரம், மனுஷன் வச்சு தள்ளினா உனக்கு பஞ்சாயத்து, ஏகப்பட்டவரை கூப்பிடணும். இப்போப்பா தூதனை வச்சே தள்ளி வச்சு தூதனை அந்த கல் மேலே உட்காந்துருக்கிறத பார்க்குறோம். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் கடன்கிற கல் இருக்கலாம், வியாதிங்கிற கல் இருக்கலாம், என் என் பிள்ளைகள் மேற்படி மேற்கு மே மேற்படிப்புக்கு என் பிள்ளைகள் என்ன செய்ய போகிறேங்கிற அந்த ஒரு பெரிய கல் இருக்கலாம். அந்த கல்லை பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள் நகற்றி அப்புறப்படுத்துகிறார். அவருடைய பிரசன்னத்தின் பிரசன்னத்தில் மலைகளும் மெழுகை போல உருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய பிரசன்னத்தை நீ கொண்டு வா, பிரசனம் பிரச்சனையை காலி பண்ணிடும். இப்போ கல் நகற்றப்பட்டது. நகற்றப்பட்ட உடனே இவங்க பாடியை தேடிக்கிட்டே இருக்காங்க, ஜீசஸ் பாடியை தேடிக்கிட்டே இருக்காங்க, இயேசுவின் சரீரத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பூசணும், பூசினா ஆசீர்வாதம் கிடைச்சிரும், பூசினா விடுதலை ஆயிடுவேன்னு சொல்லி நினச்சிருக்காங்க. ஆனால் இவங்க உயிர்த்தெழுந்த இயேசுவை ஸ்தோத்திரம் சந்திக்கணுங்கிற எண்ணத்தோட வரல, மரித்த இயேசுவின் சரீரத்தை தேடினார்கள். இந்த நாளில் நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? மரித்து போன இயேசுவை தேடுகிறீர்களா? அல்லது எனக்காக யாவையும் செய்வார் என்கிற உயிர்த்தெழுந்த இயேசுவை தேடுகிறீர்களா? நம் தேடுதல் முக்கியமாக இருக்கும். நம்ம நம்ம தேடுதல் முக்கியமாக கருதப்படுகிறது. இப்போ தேடினார்கள். ஸ்தோத்திரம். அப்போ சொல்கிறாங்க, அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள் என்று தேடுகிறீர்கள். அவர் உயிர் தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். அவர் உயிர் தெழுந்தார். அவர் உயிர் தெழுந்த உங்களுக்கு முன்பே கலிலேயாவுக்கு போயிட்டார். உங்களுக்கு முன்னே ஸ்தோத்திர கலிலேயாவுக்கு சீசர்கிட்ட சொல்லிருங்க, பேதுருட்ட சொல்லிருங்கன்றாங்க. ஏன்னா பேதுரு அதுக்கு முன்னாடி மறுதளித்ததுனால மறுபடியும் பயந்திருந்தான். மறுபடியும் பயப்பட வேண்டாம் பேதுருவை, நீ மறுபடியும் என்னை பின்பற்றுவான்னு சொல்கிறதுக்கு அங்கே ஒரு அடுத்த ஒரு செகண்ட் காலிங். அதுக்காக தான் பேதுரு சொல்லுவேன்னு சொல்லி எப்பயும் சொல்லுவார். இந்த நாளில் நீங்கள் அவரை காண்பீர்கள். ஆமென். செபத்தில் காண்பீர்கள். மரித்து போன இயேசுவை நாம் ஆராதிக்கவில்லை, உயிர் தெழுந்த கடவுளை ஆராதிக்கிறோம். இப்பொழுது நீங்கள் அவரை காண்பீர்கள். தூதர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, நீங்கள் அவரை காண்பீர்கள். கலிலேயாவுக்கு போங்க, பார்ப்பீங்க. ஏ ஸ்தோத்திரம். யாக்கோபு பிரச்சனை பிரச்சனை போராட்டத்தை புலம்பிக்கிட்டு இருக்க வரைக்கும் யாக்கோபு பெனியேலை பார்க்கவே இல்லை. ஆனால் யாப்போக்கு நதியில நான் தனித்திருக்க வேண்டும். ஏ ஸ்தோத்திரம். இப்போ குடும்பத்தை வச்சு ஜெபம் பண்ண பஞ்சாயத்து சரியாகாது, நான் தனியாக ஜெபிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்து முழு முழு நேரம் ஜெபிக்க ஆரம்பிக்கிற பார்க்குறோம். அப்போ அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டி இல்லாத காலம். அப்படிங்கும்போது ஒரு ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சிருப்பான். இப்போ பொழுது விடியும் மட்டும் அந்த தூதனை விடவில்லை. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் போக விடேன்னு சொல்லி செபிக்கும் பொழுது அந்த இடத்துல தேவன் ஒரு வெளிப்பட்டார். எல்லா பிரச்சனைக்கும் அந்த இடத்துல சொல்யூஷன் உண்டாயிடுச்சு. முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஸ்தோத்திரம், அண்ணன் அண்ணன் அவனை அவனை அண்ணன் அண்ணன் கொன்று போட வேண்டிய நினைத்த அண்ணன் இப்போ அவனுக்குள்ள மனம் மாறுவதை பார்க்குறோம். பிரேயர் மாற்ற மனசில் மாற்றிச்சு. பிரேயர் இப்போ பார்க்கும்போது அண்ணன் தம்பி கட்டி பிடிச்சி அழுகிறத பார்க்குறோம். ஒருத்தருக்கு மறுபடியும் அந்த உறவு உறவு ஆஸ்வதிக்கப்பட்ட உறவாக மாறுவதை பார்க்குறோம். கர்த்தர் ஜெபத்தினால அன்று எல்லா காரியத்தையும் மாற்றி அமைத்தார். இந்த நாளில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் பெனியேலில் தேவனுடைய முகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் காரியம் மாற்றி அமைக்கப்படும். கர்த்தர்.